மூன்று யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.
வணக்கம். மேற்கு வங்கத்தில் வக்ஃபு திருத்த சட்ட மசோதா மிகப்பெரிய அளவில் கலவரங்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறது. மம்தா பானர்ஜியினுடைய இஸ்லாமியர்களை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு நோக்கம் அல்லது பாதை இருக்கிறது அல்லவா, அது மேற்கு வங்கத்தை ஒட்டுமொத்தமாக சிதைக்கப் போகிறது என்று பாஜக குற்றம் சாட்டியிருக்கிறது. செவ்வாய்க்கிழமை அமலுக்கு வந்த வக்ஃபு சட்டத்திற்கு எதிரான போராட்டங்கள் மேற்கு வங்கத்தில் மிகப்பெரிய அளவில் கலவரமாக மாறியிருக்கிறது, வன்முறையாக மாறியிருக்கிறது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஒரு போலீஸ் வாகனத்தை எரித்ததாக கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஐடி பிரிவு தலைவராக இருக்கக்கூடிய அமித் மால்வியா மோதல்களின் வீடியோக்களை வெளியிட்டு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜியினுடைய முஸ்லீமை திருப்திப்படுத்தக்கூடிய செய்திகள் அல்லது அந்த பாதையை அரசியலே கலவரத்திற்கு காரணம் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். இருப்பினும் பாஜக தலைவர் வெளியிட்ட வீடியோக்களினுடைய நம்பகத்தன்மை எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை. அமித் மால்வியா அல்லவா போலியான வீடியோக்கள் போடுவதற்கு இவர் வல்லவர் என்று ஏற்கனவே நிரூபித்திருக்கிறார். உள்துறை அமைச்சர் மம்தா பானர்ஜியினுடைய அறிவுறுத்தலின் பேரில் முர்ஷிதாபாத் தெருக்களில் வன்முறையில் ஈடுபட்ட இஸ்லாமிய கும்பல்களை கட்டுப்படுத்த மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தவறியிருக்கிறார் என்றும் அவரது எரிச்சலூட்டக்கூடிய பேச்சுக்கள் தான் தற்போதைய அமைதியின்மைக்கு மிகப்பெரிய காரணம் என்றும் கூறியிருக்கிறார். அதாவது மம்தா பானர்ஜி கூறியிருந்தார், வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை நான் வரவேற்கிறேன், ஆனால் அதை ஒருபோதும் மேற்கு வங்கத்தில் அமல்படுத்துவதற்கோ மேற்கு வங்கம் அதை பின்பற்றவோ முடியாது என்று மம்தா பானர்ஜி தெள்ளத் தெளிவாக கூறியதற்கு பின்தான் நாடு முழுவதும் இஸ்லாமியர்கள் மற்றும் இதனை எதிர்க்கக்கூடிய அனைவர்களும் ஒன்றிணைந்து போராட்டத்தை துவங்கியிருந்தார்கள். மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டம் அது தற்போது கலவரமாக வெடித்து காவல்துறையினால் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு அந்த கலவரம் வளர்ந்து நிற்கிறது என்கிறது தான் அந்த கேள்வி. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தகவல் கட்டுப்படுத்துதல், அதாவது தகவல் பரிமாற்றங்களை ஒட்டுமொத்தமாக கட்டுப்படுத்துதல், இணைய சேவையை ரத்து செய்வது போன்றவைகள் நடந்திருக்கிறன. சமீபத்திய கார்த்திகை பூஜை கொண்டாட்டங்களின் போது இந்துக்கள் மீது மீண்டும் மீண்டும் தாக்குதல் நடத்தப்பட்ட அதே பகுதி இது. பதற்றங்கள் அதிகரித்தால் பல ரயில்கள் நிறுத்தப்பட்டன. மம்தா பானர்ஜியின் முதுகெலும்பில்லாத முஸ்லிம் திருப்திப்படுத்தும் நடவடிக்கை வங்காளதேசத்தை வங்காளதேசத்தினுடைய பாதையில் ஆபத்தான முறையில் இழுத்துச் செல்கிறது என்று அவர் கூறியிருக்கிறார். மற்றொரு பதிவில் நான் அரசியலமைப்பை ஏற்கவில்லை, ஒருபோதும் ஏற்க மாட்டேன் என்று கோஷமிடக்கூடிய போராட்டக்காரர்களுடைய வீடியோ பதிவையும் அமித் மால்வியா வெளியிட்டிருக்கிறார். ஆனால் இதை அனைத்தையும் நிராகரித்து மம்தா பானர்ஜி கூறுவதாவது, வக்ஃபு சட்டத்தை வைத்து பிரித்தாளும் கொள்கையை நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று பாஜகவை பார்த்து கோபமுடன் பேசியிருக்கிறார் மம்தா பானர்ஜி.
ஒரு போலியான ஜும்லா கட்சியின் ஒரே ஒரு அம்ச நிகழ்ச்சி நிரல் நாட்டை பிரிப்பதாகும். அவர்கள் பிரித்தாளும் கொள்கையை மட்டுமே நம்புகிறார்கள். ஆனால் நாங்கள் அதை நம்பவில்லை. முதலில் அரசியலமைப்பை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒருவர்களுடைய உரிமைகளை பறிப்பதை விட அவர்களுடைய உரிமைகளை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று மம்தா பானர்ஜி கூறியிருக்கிறார். இதற்கிடையில் மணிப்பூரில் முஸ்லிம் சமூக உறுப்பினர்கள் மத்திய அரசினுடைய நடவடிக்கையை கண்டித்து வீதிகளில் இறங்கியதால் சட்டத்திற்கு எதிராக போராட்டங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக வக்பு திருத்த சட்ட மசோதா வந்ததற்கு பிறகு நாடு முழுவதும் பிரச்சனைகள் எழுந்திருக்கிறன. ஒரு இஸ்லாமிய எம்பிக்களை கூட இல்லாத ஒரு பாஜக கட்சி ஏன் தற்போது இஸ்லாமியர்கள் மீது இந்த அளவிற்கு அக்கறை காட்டுகிறார்கள் என்ற கேள்வியும் இருக்கிறது. அரசியல் ஆதாயத்திற்காக இப்படி அக்கறை காட்டி நிலங்களை ஒவ்வொரு கார்பரேட்டுகளுக்கும் தாரை வார்த்து கொடுப்பதற்காக அதனை தற்போது அபகரித்து அதன் மீது திருத்த சட்ட மசோதா கொண்டு வந்து மிகப்பெரிய விஷயங்கள், போலியான சம்பவங்கள், கலவரங்கள் தூண்டும் விதமான செயல்களை செய்துவிட்டு மாநில அரசாங்கத்தை குறை கூறுவதனுடைய காரணம் என்ன என்பதும் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அனைவரும் ஒன்று சேர்ந்து போராடினால் கண்டிப்பாக ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டமோ அல்லது வேளாண் திருத்த சட்ட மசோதா போன்றோ இந்த போராட்டமும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி வரலாம் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.